வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். ஞான குழந்தை வேலாயுத சுவாமி திருவடிகள் போற்றி. ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ஊராட்சி கோட்டை மலை அடிவாரம் கிரிவலம் செல்லும் பாதையில் கந்தலோகம் என்னும் செல்லக்கூடிய இடத்தில் கந்தலோகம் குழந்தை வேலாயுத சுவாமி. இந்த சுவாமி சிலை ஆறு அடிக்கு முருகப்பெருமான் உயரமாக உள்ளார். இந்த இடத்துல ஒன்பது கோள்களும் முருகப்பெருமானை சுற்றி இருக்கு. இங்கே அதுதான் சிறப்பு. இந்த ஒன்பது கோள்களும் ராகு, கேது, செவ்வாய், சனிதோஷம் உள்ளோர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று ஒரு வெத்தலைப்பாக்கு, இரண்டு செவ்வாய்ப்பழம், செவ்வரளி மாலை போட்டு இந்த இடத்தில் அந்த ஒன்பது கோள்கள் உள்ள தோஷங்கள் நீங்கப்படும். இந்த இடத்துல வந்து முன்னால வீரபாகு தேவரும் இடும்பலும் காவலா நிற்கிறாங்க. அப்புறம் சிவபெருமான் உருவ வழிபாட்டில் நடராஜ பெருமானும் சிவகாமி அம்மாளும் இருக்காங்க. அதே மாதிரி நால்வர் பெருமக்களில் திருஞான சம்பந்தர் முருகப்பெருமானுடைய அவதாரம் திருஞான சம்பந்தர் இருக்காரு. எட்டு பைரவரில் சண்ட பைரவர், முருகருக்குரிய செவ்வாய் பைரவர் சண்ட பைரவர் இருக்காரு. அதே போல பிரதோஷ வழிபாட்டுக்கு சிவபெருமானும் நந்தியும் பெருமானும் இருக்காங்க. பாலகிருஷ்ணர் பெருமாள் இருக்காரு. அன்னை சிவகாமி தாய் துர்காதேவி இருக்கிறாங்க. தட்சிணாமூர்த்தி குரு பகவான் இருக்கிறாங்க. எனக்கு இது கனவு. நான் இந்த கோயில் கட்டுறதுக்கு மறு ஜென்மம் எடுத்து இந்த கோயிலை கட்டி முடித்தேன். பூர்வ ஜென்மம் தொடர் எனக்கு முடிஞ்சுது. மறு ஜென்மத்தில் இந்த கோயிலை கட்டி முடித்தேன். மக்கள் எல்லாம் ஒத்துழைப்போட, எல்லா பக்தர்களும் ஒத்துழைப்போட இந்த கோயிலை கட்டி முடித்தேன். இந்த கோயில் வந்து தனக்குன்னு சொந்தம் இல்லாமல் மக்களுக்கு எல்லாத்துக்கும் சொந்தம். எல்லாருடைய குறைகளும் முருகப்பெருமான் ஞான கந்தலோகத்தில் வாழும் குழந்தை வேலாயுத சுவாமி இந்த இடத்துல வந்து கும்பிட்டா அந்த எந்த குறையா இருந்தாலும் நீங்கும். கல்யாண தோஷம் உள்ளோர்கள் கல்யாண தடை நீங்கி கல்யாண வழிபாடு நடக்கும். குழந்தை செல்வம் வேண்டுவோர் சஷ்டி விரதம் இருந்தால் குழந்தை செல்வம் கிடைக்கும். எல்லாரும் வாங்க, முருகப்பெருமானுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். எனக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுத்தது போல எல்லாருக்கும் காட்சி கொடுத்து அவரவர் குறையெல்லாம் தீர அந்த ஞான கந்தலோகத்தில் வாழும் குழந்தை வேலாயுத சுவாமி அண்டி எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு சொல்லி வேண்டி வெற்றி கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரா அரோகர.